ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் antony சேனல்.
வந்துட்டேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல மழை.
காலேஜுக்கு சும்மா சாப்பிட்டு போயிட்டு பஜ்ஜி சாப்பிட்டு வந்தோம்.
உண்மையாகவே இந்த மாதிரி மழையை ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம். இப்போ அதே மாதிரி அதை ஈக்குவல் பண்ணுற மாதிரி அவ்வளோ மழை.
அதான் வீட்டுல தான்.
எல்லாம் சொல சொலன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க.
ஆ போல
நம்ம அப்படி போயிடுவோம். செம்ம மழை பாருங்க. காற்று வேற நல்லா சுழட்டி அடிக்குது. இங்கேயே இப்படி இவ்வளோ மழைன்னா பாண்டிச்சேரிலாம் எவ்வளோ எஃபெக்ட் இருக்கும் யோசிச்சு பாருங்க. செம்ம மழை பெய்யுது. இங்க பாருங்க எவ்வளோ மழைன்னா. நான் உங்களுக்கு பின்னாடி பேக் கேமரா பேக் கேமராவில் காமிக்கிறேன். எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க. இங்க பாருங்க, குளமே ரொம்ப போச்சு. ஐயோ அப்பா, ஐஸ் மாதிரி காமியா தண்ணியில ஓடிட்டு போறேன்.
போ மேல போ.
இங்க பாருங்க, தெரியுதுங்களா தண்ணி? தண்ணி வர்றது வந்து ஆ பாருங்க, வீடியோ கூட எடுக்க முடியலைங்க. தண்ணி நின்னா அடிச்சுட்டு போயிடும் போல, இவ்வளோ தண்ணி. இங்க பாருங்க, இங்க பாருங்க எவ்வளோ ஆறு மாதிரி போகுதுங்களா. பார்க்கவே பயமா இருக்கு. ரசிக்கிறத விட ரொம்ப பயமா இருக்கு. நின்னாலே அடிச்சுட்டு போயிடும் போல. அவ்வளோ வெள்ளம், அவ்வளோ புயல், காத்து, மழை. அந்த மரம்லாம் எவ்வளோ வேகமா அசையுது பாருங்க. வீடியோ கூட எடுக்க முடியல, அவ்வளோ மழை. அப்பா இங்க பாருங்க. அதாவது இயற்கை, இயற்கையோட சீற்றத்தை பாருங்க. கடவுள் நம்பிக்கை ஒரு சிலருக்குலாம் இல்லை. ஆனா கடவுள் இருக்கிறாருன்றத இதன் மூலம் நான் நம்புறோம் நான் இல்லையா? பாருங்க, ம், ம். காத்து பாருங்க. மக்களே எல்லாரும் ரொம்ப சேஃபா இருங்க மழையில. ஆம், பத்திரமா இருங்க, வீட்டுக்குள்ள இருங்க. ஆஹ் கொஞ்சம் பணம் காசு இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் இந்த டைம்ல உதவி பண்ணுங்க. ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.